ஐநாவின் அறுபதாவது கூட்டத்தொடர் விரைவில் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்தொடரோட முக்கியத்துவம் என்ன? இந்த கூட்டத்தினால் தமிழர்களுக்கு ஏதேனும் பயன்கள் இருக்கா அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
தமிழர்களுக்கு பயனுள்ளதா இல்லையா என்று கேட்பதற்கு முன்னுக்கு தமிழர்கள் எவ்வாறு இங்க பார்க்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. இங்க வந்து இலங்கையை பற்றி விவாதம், அதாவது இப்ப உங்களுக்கு தெரியும் யுனைடெட் நேஷன்ஸ் என்றாலே வந்து இந்த நாடுகள் ஒன்றுபட்டு ஐக்கியமாக ஒன்றுபட்டு உடனே எங்களை மட்டும் தமிழர்கள்ட்ட மட்டும் ஒரு பொய்யான ஒரு ஒரு போலியான ஒரு சிந்தனைய சில சக்திகள் வந்து திணிச்சு கொண்டிருக்குது. ஐநா ஒண்ணும் பிரயோசனம் இல்லை, அங்க நீங்க போக வேண்டிய விஷயம் இல்ல, இதை வந்து நாங்க வேற மாதிரி கையாளணும் அப்படின்னு சொல்லி ஆண் பெண் என்ற வித்தியாசம் இதுல பார்க்கவே கூடாது. நாங்க கடைசியா நாங்க எஞ்சி இருக்கிற ஒரு ஒரு இனத்தினுடைய மிச்ச சொச்சங்கள் நாங்க. அப்போ நாங்க கேட்கிற குரல் எழுப்ப தவறும் பட்சத்துல அந்த எலும்பு கூடுகள் எழும்பி வந்து அஹ் நீதி கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த இந்த கருத்தை நான் ஒரு
உங்களுடைய பிரச்சனைகளை அந்த இடத்துல முன்னிறுத்துறீங்க. இதற்காக அவங்க எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இது வரைக்கும் என்னவா இருக்கு மேம்? சரியான அளவுல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
இது ஒரு எங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ இது ஒரு ஸ்லோவான ஒரு ப்ராசஸா தான் இருக்குது. நாங்க வந்து நாங்க அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் கலாச்சாரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால
தமிழகத்துல இருந்தும் இது போன்ற பிரச்சனைகள் குறித்து ஐநாவில் பேசுவதற்காக சில நபர்களை தேர்ந்தெடுக்கும் முயற்சிகளை நீங்க இந்த ஏற்பாடுகளை செய்யறதாவும் கேள்விப்பட்டோம் மேம். அந்த முயற்சிகள் எப்படி கையில எடுக்கிறீங்க? அதை தேர்ந்தெடுக்கும் அந்த ப்ரொசீஜர் எப்படி மேம் நடக்குது?
இது தேர்ந்தெடுக்கிறதுன்றெல்லாம் இல்ல, நாங்க செலக்டிவிட்டியா எதுவுமே அப்படி பண்றது கிடையாது. எங்களுக்கு தொடர்பிற்கு வருகின்ற நபர்கள் வந்து உண்மையாகவே இந்த விடயங்களை பார்த்து என்னையோ அல்லது பொஸ்கோ மரியதாஸ் போன்ற அஹ் செயற்பாட்டாளர்கள் வந்து இனம் கண்டு கொண்டு உண்மையாகவே எங்களுக்கு குரல் கொடுக்கிற ஆதரவாளர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நான் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது கூட கட்சி வார பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் போய் அது டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, தவெக கூட நான் சந்திக்க ட்ரை பண்ணேன். நான் அதை அப்போது இன்னும் சரியான முறையில் அது வந்து இப்ப நான் ஒரு வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயங்களை கூட சொல்றேன்.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட பிரான்ஸ் மனித உரிமை செயற்பாட்டாளர் நிஷா பீரிஸ் மேம் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் மேம்.
வணக்கம். வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும்.
ஐநாவின் அறுபதாவது கூட்டத்தொடர் விரைவில் நடக்க இருக்கு. இந்த கூட்டத்தொடரோட முக்கியத்துவம் என்ன? இந்த கூட்டத்தினால் தமிழர்களுக்கு ஏதேனும் பயன்கள் இருக்கா அப்படின்றது குறித்து பகிர்ந்துக்கோங்க மேம்.
ஐநாவினுடைய அறுபதாவது கூட்டத்தொடர் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றது. இது கடந்த எட்டாம் தேதி செப்டம்பர் மாதம் ஆரம்பித்து எதிர்வருகின்ற அக்டோபர் மாதம் அக்டோபர் எட்டாம் தேதி வரை இடம்பெற இருக்கின்றது. இதுல வந்து தமிழர்களுக்கு பயனுள்ளதா இல்லையா என்று கேட்பதற்கு முன்னுக்கு தமிழர்கள் எவ்வாறு இங்க பார்க்கப்படுறாங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதா இருக்குது. இங்க வந்து இலங்கையை பற்றி விவாதம், அதாவது இப்ப உங்களுக்கு தெரியும் யுனைடெட் நேஷன்ஸ் என்றாலே வந்து இந்த நாடுகள் ஒன்றுபட்டு ஐக்கியமாக ஒன்றுபட்டு இன்னொரு போர் இன்னொரு அவலம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி இதை டிஸ்கஸ் பண்ற ஒரு அவையாகத்தான் இந்த மனித உரிமை அவை என்பது இருக்கின்றது. இதனுடைய ஹெட்டா இருக்கக்கூடியது வந்து நியூயார்க்ல இருக்கிற ஜெனரல் அசம்பிளி என்று அழைக்கப்படுகின்ற பொதுச்சபை.
இது இது வந்து இந்த உலக போர்கள் நடந்ததுக்கு பிற்பாடு இந்த நாடுகளுடைய நலன்களுக்காக, அவர்களுடைய நலன்களுக்காக இதுக்கு உருவாக்கப்பட்டதை ஒழிய எங்களை போன்ற சிறுபான்மையினராக இருக்கக்கூடிய அல்லது ஒப்ரேஷனுக்குள்ள இருக்கக்கூடிய டீகொலனைசேஷன் ப்ராசஸ்க்குள்ள இருக்க வேண்டிய எங்களுக்கெல்லாம் அது கொலனைஸ் பண்ணப்பட்ட எங்களுக்கு வந்து இது உண்மையாகவே பலன் அளிக்கிறதா இல்லையான்னு பார்க்கும் பொழுது உண்மையாகவே சொல்ல போனால் இது அது எங்களுடைய வேலையை பொறுத்தான் இருக்குது. நாங்க செய்யற ஹோம்ஒர்க் பொறுத்தான் இருக்குது. நாங்க எவ்வளவு தூரத்துக்கு ரைஸ் பண்றோம் உங்களோட குரலை, அவ்வளவு தூரத்துக்கு இங்க வந்து எங்களுடைய மனித உரிமைகள் பேசப்படுது. அப்போ நிறைய பேர் என்ன கேட்பாங்கன்னா, நீங்க இவ்வளவு காலமும் வாரீங்க போறீங்க, இவ்வளவு காலத்துக்கு நமக்கு ஒண்ணுமே நடக்கிறே அப்படின்னு ஒரு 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 இப்படி போட்டு நீங்க அதை டீசெண்டா கேக்குறீங்க. நிறைய பேர் வந்து இதை அட்டாக் பண்ணி கேட்பாங்க. அதை அப்படி பார்க்கும் பொழுது எங்களுக்கு தமிழர்கள் பற்றி இந்த இந்த அவையில பேசுறது ரொம்ப மிகவும் குறைவாக இருக்குன்னு சொல்லணும். காரணம் என்னன்னு சொன்னால், இலங்கையில வந்து ஸ்ரீலங்கான்னு சொல்லணும் இனப்படுகொலை, ஸ்ரீலங்கா அரசினால தொடர்ந்து எங்களுக்கு இனப்படுகொலை நடந்து கொண்டிருக்கின்றது. அது கட்டமைப்பு சார் இனப்படுகொலையாக, ஸ்ட்ரக்சரல் ஜெனசைடாக நடந்து கொண்டிருக்குது. அதே நாங்க அப்படி சொல்றோம் அப்படின்னு சொன்னா, இது ஆரம்ப காலத்துல இருந்தே இலங்கை என்ற ஒரு ஸ்ரீலங்கா என்கின்ற அரசு ஆஹ் இண்டிபெண்டன்ஸ் பெற்ற காலத்துல இருந்தே இந்த அவை இந்த இந்த உலகம் வந்து எங்களை வந்து இலங்கையர்களாக தான் பாக்குது. எங்களுக்கென்று ஒரு தொன்மை மிக்க ஒரு மொழி, எங்களுக்கென்று ஒரு கலாச்சாரம், எங்களுக்கென்று விழுமியம், எங்களுக்கென்று ஒரு பாரம்பரியம் மிக்க, எங்களுக்கென்று இன அடையாளம் இருக்கக்கூடிய, எங்களுக்கென்று ஒரு இறையாண்மை இருக்கக்கூடிய ஒரு இனமாக இந்த தேசங்கள் எங்களை பார்ப்பதில்லை. அதை வலியுறுத்தி போராடி போராடக்கூடிய நாங்களும் சில இடங்களை தவறு இருக்கின்றோம். இருப்பினும் எங்களுக்கு வந்து தமிழீழம் என்கின்ற ஒரு தேச கட்டுமானம் இருந்த போது அதை இந்த ஐநா மனித உரிமையிலையும் வந்து ஐநாவுடைய அந்த மெக்கானிசம்ல பதிவு செய்ய நாங்க தவறி இருக்கிறோம் என்றதை சொல்லிக்கொண்டு, தமிழர்களுக்கு இங்க என்ன செய்யலாம்னா, அங்க நடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதுல நீங்க பாத்துப்பீங்க, அங்க வந்து ஒரு இனப்படுகொலை அப்பட்டமாக நடந்ததை எல்லாருமே கண்ணால பார்த்தாங்க. அதை இந்த மனித உரிமை அவையில தொடர்ந்து வருகின்ற அஹ் பிப்ரவரி மாதம் நடக்கின்ற மனித உரிமை அவை, ஜூன் மாசம் நடக்கின்றது, அதே மாதிரி செப்டம்பர் நடக்குது. அதுல இலங்கையை பற்றி பேசும் பொழுதெல்லாம் அவர்கள் நாங்க இனப்படுகொலை செய்யல, நாங்க ஒரு நல்ல அரசாங்கம், போ போ முந்தைய அரசாங்கம் ராஜபக்ச காலத்துல நடந்ததே தவிர நாங்க புது அரசாங்கம், நாங்க வந்து இப்ப அனுரா தலைமையில வந்திருக்க அரசாங்கம், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது, நாங்க வந்து தமிழர்களையும் இலங்கையர்களாக உள்வாங்கிக் கொண்டு நாங்க நகர்றோம் அப்படின்னு சொல்லும் போது, நாங்க தமிழர்களா அங்க போயிட்டு நாங்க வந்து எங்களுக்கு நடந்தது வந்து இன அழிப்பு, தொடர்ந்து இலங்கை அரசாங்கம் தான் செய்து கொண்டிருக்குது, எனவே உள்நாட்டு பொறிமுறைகள் எங்களுக்கு திணிக்காதீங்க, எங்களுக்குன்னு ஒரு வாய்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி எங்களுடைய விக்டிம்ஸ் பெர்ஸ்பெக்டிவோட எங்களோட நடந்த வழியை அதை சொல்ல வேண்டிய ஒரு தேவை இருக்குது. அது செய்யறதுக்கு இங்க மிக குறைந்த ஆட்களே இருக்கிறபடியினால நாங்க இந்த வல்லாதிக்க சக்திகளோடு நின்று போராடி கொண்டு, அதே மாதிரி ஐநாவினுடைய திணிப்புக்குள் நின்று போராடி கொண்டு, ஐநாவுக்கு எதிராகவும் நாங்க போராடி கொண்டு, இலங்கைக்கு எதிராகவும் போராட வேண்டிய ஒரு ஒரு சூழலுக்கு நாங்க தள்ளப்பட்டிருக்கிறோம்.
இப்போ இந்த ஈழத்துல நடந்த இனப்படுகொலை குறித்து ஐநாவில் பேசக்கூடிய அந்த முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு மேம்? எந்த அளவுக்கு இந்த குறித்து அங்க பேசப்படுது மேம்?
இப்ப இங்க இந்த இந்த செட்டப்பை பார்த்து கொண்டாலே வந்து ஆஹ் ஒவ்வொரு புள்ளிகளாக இங்க விவா விவாதிக்கப்படும். ஆஹ் ஐட்டம் ஒன்று ஐட்டம் மட்டும் தான் சொல்லுவாங்க அந்த அந்த பதமே வந்து. அப்ப அது ஒவ்வொரு விவாத புள்ளிகள்லையும் வந்து ஆஹ் இரண்டாவது விவாத புள்ளி வந்து ஆணையர் கொடுக்கிற அறிக்கையை அடுத்து பேசலாம். மயன்மாரை கொடுத்து ஆஹ் அதை குறித்து அந்த ஆணையர் பேசினார் முதலாம் நாளன்றே. அதை அடுத்து இலங்கை பற்றி வந்த போது இலங்கை அறிக்கை இலங்கை பற்றிய அறிக்கையை போல்கர் டர்க் அவர்கள், அதாவது உயர்ஸ்தானிகர், அந்த அறிக்கையை சமர்ப்பித்து விட்டு அதனை அடுத்து சம்பந்தப்பட்ட நாடு, அதாவது ஸ்ரீலங்காவிடம் கேட்பார்கள், எங்கட அறிக்கையை பற்றி நீங்க நாங்க அப்படி கொடுத்துருக்கிறவங்களை பத்தி நீங்க உங்களுடைய கருத்தை சொல்லுங்க அப்படின்னு சொல்லும் போது அவர்களுக்கு ஐந்து நிமிடம் வழங்கப்படுகிறது. அதனை அடுத்து எல்லா ஏனைய நாடுகளுக்கு ஒன்றரை நிமிடம் வழங்கப்படுகிறது. முந்தைய காலத்துல ரெண்டு ரெண்டு நிமிஷமா இருந்தது, அதுல இப்ப ஒன்றரை நிமிடமாக அதை குறைச்சிருக்காங்க. அதற்கு பிற்பாடு எல்லா நாடுகளும் பேசிய பிற்பாடு அதுல முண்டி அடிச்சு கொண்டு சைனா வந்து பாகிஸ்தான், இந்தியா போன்ற நாடுகள் வந்து அவங்களுடைய கருத்துக்களை எப்படி சொல்றாங்கன்றதை நாங்க உன்னிப்பா நாங்க கவனிச்சு கொண்டிருப்போம். என்னன்னா இந்த ஜியோ பொலிட்டிக்ஸ் அங்கதான் வெளிப்படும். ஆஹ் யூகே என்ன சொல்லுது, எந்தெந்த நாடுகள் எங்களுக்கு சப்போர்ட்டா இருக்காங்க, எந்த நாடுகள் எங்களுக்கு வந்து ஆஹ் ஒரு ஆதரவு கட கரத்தை நீட்ட தயங்குறாங்க அப்படின்னு நாங்க பார்க்கலாம். அப்படி அவங்க பேசிய பிற்பாடு என்ஜிஓக்களாக எங்களுக்கு அந்த அது இன்டராக்டிவ் டயலாக்ன்றபடினால எங்களுக்கு பத்து தான் எங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அதுல நாங்க முண்டி அடிச்சு கொண்டு என்ஜிஓக்களாக நாங்கள் எங்களுடைய சந்தர்ப்பத்தை தட்ட நாங்க மிகவும் பாடுபடுகின்றோம். ஏன்னா இங்க இருக்கிற ஐநாலை வந்து சிவிக் ஸ்பேஸ் வந்து மிகவும் குறைஞ்சு கொண்டே போகுது. ஷ்ரிங்கிங் சிவிக் ஸ்பேஸ் தான் இங்க சொல்லப்படுகின்றது. அப்ப அதை நாங்க மீண்டும் மீண்டும் சுட்டிக்காட்ட வேண்டியதா இருக்குது. அப்படி இருந்து கொண்டும் நாங்கள் வந்து அது பெரிய பெரிய அமைப்பு கூட இருக்கு, அம்னஸ்டி இன்டர்நேஷனலா இருக்கலாம், ஹியூமன் ரைட்ஸ் வாட்சா இருக்கலாம், அதே மாதிரி என்னோட நான் போற கலாச்சார அமைப்பா இருக்கலாம். சின்ன அமைப்புகள் இருந்து பெரிய அமைப்புகள் வரைக்கும் ஒரே இடம்தான், ஒரே மாதிரியான முறைகள் தான் இங்க கையாளப்படுது. ஒன்று நிமிஷம் தான் எங்களுக்குமே வழங்கப்படுது. அந்த இடத்துல நாங்க சுட்டி காட்டுறோம் அப்படின்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்த இந்த இனப்படுகொலை வந்து அதனுடைய வீச்சு இன்று வரைக்கும் இருக்கின்றது. இன்றைக்கும் தோண்ட தோண்ட எலும்பு கூட வளர்ந்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் உங்களுடைய அறிக்கையில வந்து அங்க போய் போயிட்டு செம்மணி புதைகுழியில பார்த்துட்டு வந்தீங்க. அதுல வந்து ஆனா உங்களுடைய சொற்பதம் எட்டாயிரம் அறிக்கைகள் கொண்ட உங்களுடைய அந்த அஹ் அறிக்கையில தமிழர்கள் என்ற வார்த்தை பிரயோகம் ஏழு தடவை தான் இருக்குது. அதுவும் நீங்க எப்படி அதை பாவிக்கிறீங்கன்னா Tamil and Muslim minority communities அப்படின்னு பாவிக்கிறீங்க. ஒரு ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டியாகவும் முஸ்லிமாக்கள், தமிழாக்கள் மற்றும் அந்த ஒரு எத்னிக் குரூப்பா தான் பாவிக்கிறோம் தவிர எங்களுடைய இன அடையாளத்தை நீங்கள் வலியுறுத்தவில்லை. எங்களுக்கு தான் அந்த இனப்படுகொலை அங்க நடந்து கொண்டிருக்கின்றது என்று சொல்லவில்லை. ஏனென்றால் ரோஹிங்கியா பீப்புள்ஸ் பத்தி பேசும்போது அது கொஞ்ச நேரத்துக்கு முன்னால, ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னால ரோஹிங்கியா பற்றி அவங்க பேசினாங்க. மயன்மார் கன்சர்ன் கண்ட்ரி, மயன்மார்ல வந்து ரோஹிங்கியா இன மக்களுக்கு பிரச்சனை, அவர்கள் முஸ்லிம் என்று சாயம் பூசல, ரோஹிங்கியா இனத்துக்கு பிரச்சனை, அது ஒரு ரக்கைன் ஸ்டேட்ல பிரச்சனை. ஆனா எங்களை பத்தி பேசும்போது தமிழீழத்துல பிரச்சனை, தமிழர்களுக்கு தான் பிரச்சனைன்னு சொல்றது கிடையாது. அப்ப அப்ப அந்த பிரச்சனைகளை நாங்க அந்த ஒப்பிட்டு அவங்ககிட்ட முன் வச்சு நாங்க கேள்வி எழுப்புற சந்தர்ப்பங்கள் இங்க இருக்குது. அப்படிதான் இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பூட்டிய சிஸ்டம், ஒரு தள்ளாடி கொண்டிருக்கிற சிஸ்டத்துக்குள்ள இருந்து கொண்டு நாங்களும் தத்தளிச்சுட்டு தான் இந்த அந்த வரி புதைகுழிக்குள்ள இருந்து வர எலும்புக்கூடுகளுடைய நீதிகளை நாங்க கேட்க வேண்டியதா இருக்குது.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகளை நீங்க அட்ரஸ் பண்ணி ஐநா சபையில நீங்க முன்னிறுத்தி பேசுறீங்க, உங்களுடைய பிரச்சனைகளை அந்த இடத்துல முன்னிறுத்துறீங்க. இதற்காக அவங்க எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இது வரைக்கும் என்னவா இருக்கு மேம்? சரியான அளவுல நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறீங்களா?
இது ஒரு எங்களுக்கு விரும்பியோ விரும்பாமலோ இது ஒரு ஸ்லோவான ஒரு ப்ராசஸா தான் இருக்குது. நாங்க வந்து நாங்க அடிக்கடி சொல்ற மாதிரி ஒரு இன்ஸ்டன்ட் கலாச்சாரத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிறபடியினால இப்போ எல்லாருக்குமே வந்து டோர் டெலிவரி சாப்பாடு கூட டிரெக்டா கிடைச்சிருது எல்லாமே. அதனால இப்ப இருக்கிற அந்த ஜெனரேஷனுக்கு வந்து ஒரு கண்டினியூஸான பெர்சவரன்ஸான தொடர்ச்சியான ஒரு வேலைகள்ல வந்து அவங்களுக்கு நம்பிக்கை கிடைக்கிறது இல்ல. அது எல்லாரும் உடனே கிடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி சொடுக்கு விட்டு டைம்ல எல்லாமே கிடைச்சிடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. இந்த காலத்துல நாங்க இப்ப இரு இருந்தாலுமே எல்லாமே உடனுக்குடனே நினைக்க நினைக்கிற பாருங்க, கையளவுல எல்லாம் நடந்துட்டு நாங்க நீங்க எங்கேயோ மூலையில இருந்து கொண்டு என்னைய இன்டர்வியூ பண்றீங்க. அப்படி இருக்கிற காலத்துல கூட நீதி பொறுமுறை என்றது ஒரு விடயம் மட்டுமே தாமதிக்கப்பட்டு கொண்டேதான் இருக்குது. அது எல்லா இடத்துலயும் நாங்க பாக்குறோம். இந்தியா இருந்தாலும் சரி, இங்க நாங்க நாங்க சம்பந்தப்பட்ட இலங்கையா இருந்தாலும் சரி, இந்த ஐநா அந்த வல்லரசு நாடுகளாக இருந்தாலும் சரி, ஏன் ஈவன் ஆர்மீனியா அல்லது பலஸ்தீனம் ஒரு சிறந்த உதாரணம். பலஸ்தீன பிரச்சனை வந்து ஜீசஸ் காலத்துல இருந்து பைபிள் வந்து அதுக்கு என்ன டேட்டுன்னு நமக்கு தெரியாது, ரெண்டாயிரம் ஆண்டு அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க. அப்ப அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்குமே அந்த பிரச்சனை போய்கொண்டே தான் இருக்கு. காஷ்மீர் பிரச்சனை தீர்க்கப்படவே இன்னும் இல்லை, அதை பத்தி யாருமே பேசுறத அளவு கூட இல்ல. அப்படி நிறைய உலகத்துல நிறைய நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டே தான் இருக்குது. ஆனா தமிழர்கள் மட்டும் வந்து அந்த பிரச்சனையை வந்து பதினாறு வருடங்கள் நடந்து இருக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி ஒன்பது இனப்படுகொலை, அந்த இன்சிடென்ட் மட்டும் சொல்லிட்டேன். இனப்படுகொலை வந்து நிறைய நடந்திருக்கு எங்களுக்கு. ஐம்பதுல நடந்து, ஐம்பத்தி மூணு நடந்திருக்கு, எண்பத்தி ஒன்று, எண்பத்தி மூன்று, தொண்ணூறு, தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் நடந்து கொண்டிருக்கிற இந்த இனப்படுகொலை எடுத்துக்கொண்டால் இருபத்தி ரெண்டாயிரத்தி ஒன்பது நடந்தது வந்து மிகப்பெரிய ஒரு அவலம். அது உலகமே பார்த்து கொண்டிருந்த விடயம். ஐநா கூட அங்க போயிருந்துட்டு அங்க எங்களை கைவிட்டுட்டு வந்த நிலை தான் அங்க நாங்க பார்த்தோம். இப்ப இதெல்லாம் நாங்க சொல்லி போராடி கொண்டிருக்க வந்து இப்ப பதினாறு வருஷங்கள் இந்த யுத்தம் முடிஞ்சு, ஆஹ் அதாவது ஆயுத கால யுத்தம் முடிஞ்சு பதினாறு வருஷங்களா இருக்கிற டைம்ல உடனே எங்களை மட்டும் தமிழர்கள்ட்ட மட்டும் ஒரு பொய்யான ஒரு ஒரு போலியான ஒரு சிந்தனைய சில சக்திகள் வந்து திணிச்சு கொண்டிருக்குது. ஐநா ஒண்ணும் பிரயோசனம் இல்லை, அங்க நீங்க போக வேண்டிய விஷயம் இல்ல, இதை வந்து நாங்க வேற மாதிரி கையாளணும் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து சில திசை திருப்புற மாதிரி நடக்குது. அது வந்து இலங்கை அரசாங்கமே வந்து இத திணிக்க முயல்கிறது. ஆனால் அந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோர் என்று பார்த்தா கூட, வலிந்து காணாமல் ஆக்கப்படுறது என்போர்ஸ் டிசப்பியரன்ஸ் அப்படின்னு ஒரு சொற்பதம் இங்க பாவிக்கப்படுறாங்க. அது மிஸ்ஸிங் பர்சன் கிடையாது. அவங்க அதுக்கு வந்து ஒரு பொறிமுறை கொண்டு வந்தாங்க, இன்டர்ன் மெக்கானிசம் கொண்டு வந்தாங்க. இந்த ஐநாவினுடைய நாங்க கொடுக்குற அழுத்தம் காரணமாக கொண்டு வராங்க. O M P, office on missing person, காணாமல் போன ஆட்கள் சம்பந்தமான ஒரு ஒரு அலுவலகம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. அதனுடைய நேமிங்கே வந்து ஆபீஸ் ஆன் மிஸ்ஸிங் பர்சன் தான், மிஸ்ஸிங் பர்சன் கிடையாது. அது என்போர்ஸ் டிசப்பியரன்ஸ். அது என்ன வார்த்தை பதவியே எங்க சொற்கள் வலுவாக சொல்லப்பட வேண்டும்னு சொன்னா, என்போர்ஸ் டிசப்பியரன்ஸ் உங்களுக்கு வந்து உங்க அந்த அரசாங்கமே ஒரு, அதாவது போலீஸா இருக்கலாம் அல்லது ராணுவமா இருக்கலாம், டிஐடியா இருக்கலாம், அரசு வாரண்ட் கொடுத்து அல்லது கொடுத்தோ கொடுக்காமலோ உங்களுடைய அடையாளப்படுத்தி அவங்களை கொண்டு போறது, காணாமல் ஆக்க செய்யறது. இப்ப கேட்டா இல்ல நாங்க அரெஸ்ட் பண்ணல, அவங்க தப்பி போயிட்டாங்க அப்படி ஏதாவது பொய் சாட்டு சொல்றது. இப்படி கேஸே வந்து நாங்க ஆல்ரெடி சரணடைஞ்சவர்களை வந்து காணலன்னு சொல்லிடுறது. இப்படியான எண்ணிக்கையை வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பது பேர்கள் குறைந்தபட்சம் அக்டோபர் ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து மே ரெண்டாயிரத்தி ஒன்பது வரைக்கும் காண இல்லை. அவங்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது. இதுக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களுடைய பேர்களோடு சேர்த்து இந்த அம்மாமார்கள், அவர்களுடைய மனைவிமார்களா இருக்கட்டும், அவர்களுடைய குடும்ப தலைவிமார்கள், அவர்களுடைய வைஃப்ஸ் ஆஃப் அந்த அந்த கன்சர்ன் பர்சன் வந்து தொடர்ந்து போராடி கொண்டே இருக்காங்க. கழுத்துல தாலியுமா, மஞ்ச கயிறும் தாலியுமாக பெரிய நெத்தியில பெரிய பொட்டோட இந்த ஐநா வரைக்கும் வந்து தங்களுடைய கருத்துக்களை தமிழ்ல சொல்லியும் ஆங்கிலத்துல சொல்லியும் வெவ்வேறு மொழிகள்ல சொல்லியும் அவங்க போராடி கொண்டே இருக்கிறாங்க இன்றைக்கு வரைக்கும். பத்தாக்குறைக்கு அங்க ஊர்ல கூட அவங்க வந்து ஒவ்வொரு முப்பதாம் தேதி, என்னடா முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாதம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவருடைய சர்வதேச நாள் என்று அங்கீகரிக்கப்படு அனுஷ்டிக்கப்படுகின்றது. அது அந்த முப்பதாம் தேதி ஆகஸ்ட் மாசம் தங்களுடைய கூக்குரல் எடுபடலைன்றதுக்காக தொடர்ந்து போராட்டம் செய்து வருகின்றவர்கள் ஒவ்வொரு முப்பதாம் தேதியும் ஒவ்வொரு மாதத்தின் முப்பதாம் தேதியும் அங்க போராட்டம் செய்து வராங்க. இங்கேயும் வந்து அவங்க தங்களுடைய குரலை பதிவு செய்யறாங்க. அவங்களுடைய அவங்கள பார்க்கும் போது நேரடியாக அவங்க சந்திக்கும் போதெல்லாம் அவங்களுடைய அந்த வந்து அடிக்கடி சொல்லுவேன், நான் ஒரு கவித்துவமா கூட நாங்க சொல்லலாம், அவங்களோட வச்சிருக்கிற பெரிய அந்த நெத்தி பொட்டுல தங்களுடைய ஒட்டுமொத்த நம்பிக்கையை திரட்டி வச்சிருப்பாங்க. என்னன்னா என்னுடைய கணவர் இன்னும் இருக்கின்றார் என்று அவர்கள் நம்புகின்றார்கள். ஒவ்வொரு புதைக்குழியும் அங்க தோண்டப்படும் போது இங்க போன் வரும் எங்களுக்கு, தோன்றாங்க இந்த இடத்துல தோன்றாங்க, எனக்கு பதறுது, நெஞ்சு பதைக்குது அப்படின்னு இருக்கும். நமக்கே இங்க வந்து நம்ம இப்படி திக்கு திக்குன்னு இருக்கும். என்னன்னா அவங்களுடைய யோசிச்சு பாருங்க, அவங்களுடைய மன மன உளைச்சல் எவ்வளவு இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு அவர் அந்த எலும்பு கூட கண்டுபிடிச்சாலும் அவங்களுக்கு ஒரு சந்த ஒரு ரிலீஃப், கண்டுபிடிக்காட்டி ஒரு ரிலீஃப். ஏனென்றால் அது தோன்றது ஒருவேளை என்னுடைய பையனா இருக்குமோ, என்னுடைய கணவரா இருக்குமோ என்று அவங்களுக்கு பதப்பதிச்சு கொண்டிருக்கும். கிடைச்சா ஒரு விடை கிடைச்சிரும், கிடைக்காட்டி அவங்களுக்கு அது ஒரு பெரிய லொஸ்ஸா இருக்கும். அந்த அந்த பொட்டுக்கும் அந்த தாலிக்கும் வேலை இல்லாமல், அதாவது அதை அதை எடுத்துடணும் ஒரு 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 ஆதங்கம் இருக்கும். இது எல்லாத்தையுமே கொண்டு போய் சேர்க்க வேண்டியதுக்குன்னு சொல்லி பிரத்யேக குழு இங்க இருக்குது, working group on enforced disappearance. அப்ப அங்கேயும் அவர்கள் அஹ் அந்த கூட்டத்தொடர் நடந்தது, ஐ மீன் அந்த கூட்டத்தொடர் நடந்து இருக்கும் போது அவங்களுடைய டிஸ்கஷன் நடந்த போது இந்த அம்மாமார்கள் இந்த முறை வர முடியாமல் இருந்தது. காரணம் விசா மறுத்திருக்கிறது. அதே மாதிரி இன்றைக்கு நான் இந்த இன்டர்வியூ கொடுத்து கொண்டிருக்க இன்று இருபத்தி இரண்டாம் தேதி ஆஹ் இருபத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் கமிட்டி ஆன் என்ஃபோர்ஸ் டிசப்பியரன்ஸ், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கான பிரத்யேக குழு இன்னொன்று இருக்கின்றது. அது இன்னொரு இடத்துல ஜெனிவால இருக்கிற இன்னொரு, அது ஐநாவினுடைய ஒரு அதுவும் ஒரு செயற்குழு தான். அங்கேயே வந்து இன்னொரு ஒரு பொறிமுறை, அது ட்ரீட்டி பொடின்னு சொல்லுவாங்க. அதுல அங்கேயும் ஒரு இருபத்தி இருபத்தி ஒன்பதாவது கூட்டத்தொடர் நடந்து கொண்டிருக்குது. அதுலயும் இந்த எங்களுடைய அவர்களுடைய பிரச்சனை, டிரெக்ட் விக்டிம்ஸ் பிரச்சனை இல்லாம இருக்குது. இதுக்கு காரணம் வந்து பல காரணங்கள் இருந்தாலும் மெயினான காரணங்கள் சொல்ல சொல்லக்கூடியதா இருந்தா அவங்களுடைய வருகை இங்கு சுவிஸ் எம்பசியால் தடுக்கப்படுது. ஏனென்றால் சுவிஸ் வந்து இப்ப கொஞ்ச காலமாகவே இலங்கை சார்ந்து இலங்கைக்காக வேலை செய்கின்றது என்று நாங்கள் பார்க்கக்கூடியதா இருக்கு. அதுல ஒரு மெயினான விடயம் இங்க அந்த குரலை நசுக்கிறதாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்காக வேலை செய்யக்கூடிய பொஸ்கோ மரிதாஸ் போன்ற செயற்பாட்டாளருடைய குரலை அவர்கள் அவர்கள் நயவஞ்சகர்களாக்கி அவர்களை ஹியூமன் டிராபிகிங் பண்றாங்க, அவங்களை பேட்ஜ வைக்கிறாங்க, அவங்களுக்கு பொய் குற்றச்சாட்டு போட்டு அவரை ஜெயிலுக்கு அனுப்பியிருந்தாங்க. அப்படியான ஒரு ஒரு கீழ்த்தனமான வேலையை இலங்கையோடு சேர்ந்து சில சக்திகள் செய்து கொண்டிருக்குது. இதுக்கு சுவிஸ் வந்து துணை போகிறதாக, அவரோட சைலன்ஸ் வந்து துணை போகிறதா நாங்க பாக்குறோம். அதையும் விட அதாவது பொய் குற்றச்சாட்டை வச்சு வழக்குகள் போடுறது வந்து அது எந்த விதத்திலையும் நியாயம் இல்லை. அதுவும் முக்கியமான த நபர்கள் மேலையும் முக்கியமான த டைம்லையும் ஆஹ் அப்படி இருந்தும் அவருடைய குரலை நாங்க நாங்க நின்று செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் உண்மை எது ஒருபோதும் அழிந்து விட அழிக்க முடியாது. அது தாமதிச்சாலும் உண்மை வந்து நீதிக்கு கொண்டு செல்லும் என்ற ஒரு நோக்கத்துல போரா போராடி கொண்டிருக்கணும்னு சொல்ல வேண்டும்.
இப்போ இவ்வளவு பிரச்சனைகளை வந்து நீங்க ஐநா கூட்டத்தொடர்ல முன்வைக்கிறீங்க மேம். இது இல்லாம ஐநாவோட தலைமையகம் நியூயார்க்ல செயல்படுது. அங்க நீங்க இந்த பிரச்சனைகளை முன்வைக்கிறதுக்கு ஏதேனும் முயற்சிகள் எடுத்திருக்கீங்களா?
உண்மையா நல்ல ஒரு கேள்வி. அஹ் யாரும் கேட்க துணியாத கேள்வியை நீங்க கேட்டிருக்கிறீங்கன்னு சொல்லணும். ஆஹ் இது உண்மையா சொல்ல போனா இப்போ அடுத்த புதன்கிழமை நினைக்கிறேன், இன்னும் ரெண்டு மூணு நாள்ல ஏகேடி அவர்கள், அதாவது எங்களுடைய இந்த ஸ்ரீலங்காவினுடைய பிரசிடென்ட் புதிய ஜனாதிபதி அவர்களும் நியூயார்க் பொதுச்சபைக்கு விரைகிறதாக எங்களுக்கு ஒரு தகவல் கிடைச்சிருக்குது. அங்கேயும் வந்து நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணி கொடுக்காங்க. அங்க தமிழர்களுடைய அதாவது என்ஜிஓக்களாக கூட நாங்க அங்க இல்ல. நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல பொஸ்கோவனுடைய ஏற்பாட்டுக்குள்ள என்ஜிஓக்களாக நானும் என்னுடைய சில ட்ரைனிஸும் நாங்க போயிருந்து நாங்க அதை வந்து ஸ்டடி பண்ண போயிருந்தோம். இப்ப பார்க்கும் பொழுது அங்கேயும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ஆனா இது எல்லாத்தையுமே செய்யறதுக்கு எங்கள்கிட்ட சரியான வளங்கள் போ போதாது. முக்கியமாக அங்க நாங்க செய்யற விடயம் என்னன்னு சொன்னால், இங்க மனித உரிமை அவையில நான் பாசிட்டிவா சொல்லிட்டு நெகட்டிவ் சொல்றேன். முதல்ல பாசிட்டிவா ஆரம்பிப்போம். நாங்க செய்யற விடயங்கள் இங்க நாங்க மனித உரிமை அவையில கொடுக்குற எழுத்து மூல அறிக்கைகள், இந்த செஷனுக்கே வந்து நாங்க ஒரு பதினஞ்சு எழுத்து மூல அறிக்கைகள் நாங்க கொடுத்துருக்கோம். அந்த எழுத்து மூல அறிக்கைகள் எல்லாம் வந்து ஆயிரத்தி இருநூறு வேர்ட்ஸ்ல இருக்கு. எப்படி நாங்க ஒன்றரை நிமிஷத்துல பேசுறோமோ அதே மாதிரி எழுத்து மூல அறிக்கை, ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் ஒன்று, ஓரல் ஸ்டேட்மெண்ட் ஒன்று. எழுத்து மூல அறிக்கைகள் வந்து இந்த முறை எங்களால கொடுக்க முடிஞ்சது வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பிளஸ் அஞ்சு இருபது கிட்ட நாங்க கொடுத்துருக்கோம்னு சொல்லலாம். அதுல வந்து நிறைய அமைப்புகளுடைய கோ சிக்னேச்சர் பண்ணி கூட நாங்க அதுல அதை கொடுத்துருக்கோம். எனக்கு நம்பர் சரியா ஞாபகத்துல இல்ல எத்தனை அமைப்புகள் சைன் பண்ணாங்க அப்படின்ட்டு. நான் ஒரு அறுபதுக்கு மேற்பட்ட அமைப்புகள் எல்லாம் சேர்ந்து கோ சைன் பண்ணி கூட நாங்கள் இந்த செம்மணி சம்பந்தமான புதைக்குடி சம்பந்தமான விடயங்கள், வலிந்து காணாமலாக்கப்படுறது, பிளஸ் மன்னாருடைய அந்த அந்த அதானி கம்பெனியால நடத்தப்பட்டிருக்கின்ற அந்த விண்ட் மில்ஸ் சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் நாங்க எழுதி அனுப்பியிருந்தோம். ஆஹ் அதே மாதிரி இந்த புத்திசைசேஷன் அதை பத்தி நிறைய எல்லாம் சொல்லியிருந்தோம். இந்த எழுத்து மூல அறிக்கைகளுடைய சாராம்சமாகத்தான் நாங்கள் வாய்மூல அறிக்கை சொல்றோம். அந்த எழுத்து மூல அறிக்கைகள் எல்லாமே எங்க அது சேமிக்கப்படுகின்றது அப்படின்னு சொன்னா, அது எங்க வந்து அது பாதுகாத்து வச்சு அதை வந்து ஒரு ப்ராசஸ்ல கொண்டு வராங்க அப்படின்ற இன்டேக் பண்ணப்படுது அப்படின்னு சொன்னா, நீங்க சொல்ற யூஎன்ல இருக்கு, அதாவது ஜெனரல் பொது சபையில தான், நியூயார்க்ல இருக்கிற பொது சபையில தான் இது வந்து பார்க்கப்படுது. அப்போ அந்த இடத்துல எங்களுடைய பணி வந்து இங்க இருக்கிற நாங்க கொடுக்குற குரல் வந்து அங்க ஆஹ் கேட்கப்படுகின்றது. அஹ் ரெண்டாவதாக வந்து அங்க வேற வெவ்வேறு கமிட்டி இருக்குது. அங்க வந்து மூன்றாவது கமிட்டி, நான்காவது கமிட்டி என்று சொல்லப்படுகின்றது. இது வந்து பொஸ்கோ தான் இந்த ஸ்பெஷலிஸ்ட், அவர்கிட்ட தான் இந்த கேள்வி நாங்க கேட்டிருக்கணும். ஆஹ் டீகலனைசேஷன் ப்ரொசீஜர் என்று சொல்லி அதுக்கென்றே ஒரு குழு இருக்குது. அதுதான் ஆரம்ப காலத்துல சி டுவெண்ட்டி ஃபைவ் என்று அழைக்கப்பட்டது. இது வந்து ஆரம்பத்துல இருபத்தஞ்சு நாடுகள் கொண்ட அமைப்புகளா இருந்தபடினால அந்த கமிட்டி டுவெண்ட்டி ஃபைவ் நாடுகள் சேர்ந்து அந்த கமிட்டியா இருந்தது. இப்ப அதனுடைய வடிவம் மாறிட்டு அந்த பேரே வந்து third committee and fourth committee. அது டீகலனைசேஷன் ப்ராசஸ் ஃபெயில் ஆயிட்டுது, நாங்க கொலனைஸ் பண்ணப்பட்டோம், எங்களை வந்து கொலனைஸ் பண்ணவர்கள் எங்களோட டீகலனைசேஷனை சரியான முறையில செய்யாம எங்களை கோர்த்து விட்டுட்டாங்க. ஏன்னா நீங்க பார்த்திருப்பீங்க, போர்ச்சுகீயர், ஒல்லாந்தர், அதுக்கு பிறகு சிங்கள, அதாவது எங்களை பொறுத்த வரைக்கும் பிரிட்டிஷ், அதுக்கு பிறகு சிங்கள ஆதிக்கத்துல நாங்க வாழ்ந்து கொண்டிருக்கோம். இந்த இந்த டீகலனைசேஷன் ப்ராசஸ் ஒழுங்கா நடக்காதனாலதான் எங்களுக்கு சுயநிர்ணய உரிமை நாங்கள் கேட்க வேண்டியது இருக்குது. ஏன்னா இதனால நிறைய பிணக்குகள் எங்க இனத்துக்கு ரெண்டு இனத்துக்குள்ளேயும் வந்து நாங்க வந்து இப்ப இனப்படுகொலை வரைக்கும் தள்ளப்பட்டிருக்குதுன்னு சொல்லி நாங்க இங்க கொடுக்குற அழுத்தம் தான் அங்க இருக்கிற யூஎன்ல இருக்கிற, அதாவது யூஎன்னுடைய ஜெனரல் அசம்பிளியில் இருக்கக்கூடிய அந்த ஃபோர்த் அண்ட் தேர்ட் கமிட்டியில நாங்க செல்ஃப் டிட்டர்மினேஷன் எங்களுக்கு வேண்டும் என்று ஆஹ் நாங்கள் செய்யறதுக்கான ஒரு முக்கியமான பணியுடைய முதல் கட்ட ஆரம்பமே மனித உரிமை அவைதான். அதற்கு பிறகுதான் நாங்க வந்து எங்களுக்கு மனித உரிமை நடந்து கொண்டிருக்குது, எனவே மனித உரிமை மீறல்கள் நடந்து கொண்டிருக்குது, எனவே எங்களுக்கு ஸ்பெஷல் டீகலனைசேஷன் ப்ரொசீஜர் வந்து எங்களுக்கு அங்கீகாரம் பண்ண பண்ண வேண்டும். எப்படின்னு சொன்னால் எங்களுடைய இந்த தமிழ் ஈழ டெரிட்டரிஸ், ஆக்கியபைட் தமிழ் ஈழ டெரிட்டரிஸ் சொல்றோம், அது வந்து ரெகக்னைஸ் பண்ணப்படும் நான் செல்ஃப் கவர்னிங் டெரிட்டரிஸாக அதை ரெகக்னைஸ் பண்ண வேண்டும் என்று அந்த ஒரு லிஸ்ட்ல நாங்க எங்களுடைய தமிழீழத்தினுடைய இறையாண்மையை குறிச்சு நாங்க அதை போடுறோம். அதுக்குன்னு ப்ரொசீஜர் இருக்குது. அதை யாருமே இது வரைக்கும் சரியான முறையில கையாள இல்லை. அதுக்குரிய வேலைகள் நாங்க பார்த்து கொண்டிருக்கோம்.
தமிழகத்துல இருந்தும் இது போன்ற பிரச்சனைகள் குறித்து ஐநாவில் பேசுவதற்காக சில நபர்களை தேர்ந்தெடுக்கும் முயற்சிகளை நீங்க இந்த ஏற்பாடுகளை செய்யறதாவும் கேள்விப்பட்டோம் மேம். அந்த முயற்சிகள் எப்படி கையில எடுக்கிறீங்க? அந்த தேர்ந்தெடுக்கும் அந்த ப்ரொசீஜர் எப்படி மேம் நடக்குது?
இது தேர்ந்தெடுக்கிறதுன்றெல்லாம் இல்லை, நாங்க செலக்டிவிட்டியா எதுவுமே அப்படி பண்றது கிடையாது. எங்களுக்கு தொடர்பிற்கு வருகின்ற நபர்கள் வந்து உண்மையாகவே இந்த விடயங்களை பார்த்து என்னையோ அல்லது பொஸ்கோ மரியதாஸ் போன்ற அஹ் செயற்பாட்டாளர்கள் வந்து இனம் கண்டு கொண்டு உண்மையாகவே எங்களுக்கு குரல் கொடுக்கிற ஆதரவாளர்கள் இருக்கத்தான் செய்யறாங்க. நான் நேரடியாக தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த போது கூட கட்சி வார பாகுபாடு இல்லாமல் அனைவருக்கும் போய் அது டிஎம்கே, ஏடிஎம்கே, என்டிகே, தவெக கூட நான் சந்திக்க ட்ரை பண்ணேன். நான் அதை அப்போது இன்னும் சரியான முறையில் அது வந்து இப்ப நான் ஒரு வருஷத்துக்கு முன்ன நடந்த விஷயங்களை கூட சொல்றேன், அது ஃபோன் பண்ணப்படலன்னு சொல்லியிருக்கணும். அப்ப நாங்க வந்து ஒரு திரு க கமல் அவர்களுடைய கட்சியா இருக்கட்டும், எந்த கட்சி வந்து அங்க வேர் விட்டு முளைக்க நினைச்சாலும் சரி, அல்லது அது பலமான கட்சியா இருந்தாலும் சரி, எங்களை பொறுத்த வரைக்கும் அது கட்சியோ அல்லது இயக்கமோ அல்லது எந்த ஒரு என்ஜிஓக்களா இருந்தாலும் நாங்கள் வந்து இருக்கரம் நீட்டி ஒரு சகோதர குரலாக எழுப்புற விடயம் என்னன்னு சொன்னால், உங்களுடைய கட்சியினுடைய உங்களுடைய நிலைப்பாட்டு உங்களுடைய என்ஜிஓக்களுடைய நிலைப்பாட்டுல தயவு செய்து தமிழர்கள் என்று நாங்களும் தமிழர்கள் நீங்களும் தமிழர்கள், எங்களையும் நீங்கள் எங்களுக்கு ஒரு ஆதரவு கரம் தர வேண்டும். என்றால் எங்களுக்கு நாங்க அளிக்கப்பட்டதே தமிழர்கள் என்ற ஒரு அடையாளத்தை நாங்க பறைசாற்றுவதால் அளிக்கப்படுறோம். எனவே நீங்களும் தமிழர்கள், தொப்புள் கொடி உறவுகள் என்று நாம சொல்லி வாய்க்களையே சும்மா சொல்லிட்டு இருக்கிறதுல ஒன்றும் இல்லை. எங்களுக்கு நாங்க இந்த ஆக்ஷன் பிளான்ல இருக்கோம், எங்களுக்கு உதவி செய்யுங்க, அது கட்சியாக இருக்கட்டும் அது எந்த அமைப்பாக இருக்கட்டும் உதவி செய்யுங்க அப்படின்னு நாங்க கேட்டிருக்கோம். அந்த வகையில நான் நிறைய இடங்களை போய் சந்திச்சிருக்கிறேன், நிறைய பொலிட்டிஷியன் சந்திச்சிருக்கிறேன். அவர்கள் சில பேருக்கு அது மனசத்தோடும், சில பேருக்கு கொஞ்சம் மௌனம் காக்க நினைப்பாங்க. ஏனென்றால் இந்தியாவினுடைய பொலிட்டிக்ஸ் அப்படி இருக்குது. அப்போ மெல்ல மெல்லமா நகர்ந்துட்டு வருது. அது விசிக்கான எடுத்துக்கொண்டா எங்களுக்கு மிகவும் நெஞ்சுக்கு நெருக்கமான செயற்பாட்டாளர்கள் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் கொளத்தூர் மணி போன்ற போன்றவர்கள் அப்படி நிறைய இருக்குது. நான் ஒரு ஆள் பேர் சொல்லி ஒரு ஆள் பேர் சொல்லாம விடுறது கூட அது பிழையா பார்க்கப்படலாம். ஆனா அஹ் இதுல வந்து கட்சி பேதம் இல்லாமல் அவர்களுக்குள் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அஹ் பிரச்சனைகளை வந்து எங்கள் மேல திணிக்காமல் தமிழர்களை கூட நாங்க வந்து இனப்படுகொலை செய்யப்பட்டு கொண்டிருக்கோம், எங்களுக்கு மேல இந்த கட்சி சாயம் பூசாம இதை வந்து தமிழர்கள் என்ற ஒரு ஒற்றுமையோடு தேசிய தேசியம் என்றால் அதுல வந்து சிங்களவர்களுக்கு எதிராக நாங்கள் அல்ல, சிங்களவர்களும் எங்களோடு இந்த போராட்டத்தில் இணையலாம் என்ற ஒரு பரந்த மனப்பான்மை இருக்கிற நாங்க வந்து கடைசி வரைக்கும் ஒரு கட்சியை வந்து லேபிளா நாங்க ஒட்டி கூட நிக்க முடியாது என்பதனையும் நாங்க சொல்லியிருக்கிறோம். இதுல வந்து மே பதினேழா இருக்கட்டும், சீமானோட கட்சியா இருக்கட்டும், இப்படி நிறைய வெவ்வேறு கரு கருத்துக்கள் கொண்டவர்கள் கூட இதுல ஒன்றிணைஞ்சு பயணிக்கிறதுக்கு நாங்க ஓப்பனா இருக்கிறோம். அது அவர்களுடைய ஒரு உந்துதல் பேரில் அவங்க எங்கிட்ட கேட்கும் போது ஐநாக்கு நான் இந்த வந்து இந்த பிரச்சனையை பேச போறேன்னு சொல்லும் போது நாங்களே அவர்களுக்கு அந்த வாய்ப்பை அளிச்சு வரவேற்கிறோம். நேரடியா வர முடியாதவர்கள் இந்த முறை அவர்கள் வந்து வீடியோலையும் இணைஞ்சிருக்கிறாங்க. பார்க்கும்போது நிறைய செயற்பாட்டாளர்கள் அங்கிருந்து வந்து எங்களுக்கு குரல் கொடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதை நாங்க வரவேற்கிறோம். மீண்டும் மீண்டும் இந்த தமிழக அரசிடமும் கேட்டுக்கொள்ள விடயம் என்னன்னு சொன்னா, தமிழ்நாட்டு அரச சட்டசபை கூட எங்களுக்கான தீர்மானத்தை மறுபடியும் ரினியூ பண்ணணும். ஏனென்றால் அது பழைய முந்தைய தீர்மானம் ஒன்று இருக்குது, இருந்தாலும் அது இப்ப இப்ப இருக்கிற அஹ் திருமிகு ஸ்டாலின் ஐயாவுடைய அந்த ஆட்சியின் கீழ் அது மறுபடியும் வலியுறுத்த வேணும். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டினுடைய பொலிசி வந்து தமிழ் தமிழீழம் சார்ந்து இருக்கணும் அப்படின்னு நாங்க கையெழுத்து கேட்டுக்கொள்றோம். என்னடா இது வந்து அப்படி இருந்தா தான், ஸ்ட்ராங்கா இருந்தா தான் டெல்லி வரைக்கும் அது தாக்கம் செலுத்தும் என்று கேட்டுக்கொள்றோம். அதே மாதிரி லோக்சபா இல்லாட்டி ராஜ்யசபா எம்பிக்களா இருக்கட்டும், தமிழர்கள் அங்க தமிழர்களும் அங்க இருக்கிறாங்க. அவர்களோட நாங்க கேட்டுக்கொள்ள வேண்டிய எங்களுக்கான ஆதரவு கூட அங்க இருக்கணும். ஈழத்தமிழர்களுக்கான ஒரு ஆதரவு தளத்தை அங்க உருவாக்கணும். அதுல தொடர்ந்து திபெத்தியர்களுக்கு எப்படி அங்க வந்து விவாத பொருளா அங்க டெல்லியில பேசி கொடுக்காங்களோ அதே மாதிரி எங்களுடைய தமிழ் எம்பிக்களும் அங்க வந்து எங்களை விவாத பொருளா அங்க கொண்டு வரணும் என்று நாங்க கேட்டுக்கொள்றோம்.
ஒரு மிகப்பெரிய அளவுல மனித இனத்தையே வந்து கொடூரமா அழிச்ச ஒரு விஷயத்த கையில எடுத்து நீங்க போராடிட்டு இருக்கீங்க. ஒரு பெண் செயற்பாட்டாளரா நீங்க எதிர்கொள்ளக்கூடிய பிரச்சனைகள், சிக்கல்கள் எந்த மாதிரி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க மேம்?
ஆமா, ரெண்டு விடயமா இங்க செயற்பாட்டாளரா என்ன, தமிழ் செயற்பாட்டாளரா என்ன ஆஹ் எதிர்நோக்கிற பிரச்சனை பிரச்சனை ஒரு பெண் செயற்பாளராக எதிர்நோக்கிற பிரச்சனைன்னு பார்க்கும்போது, முதல்ல வந்து ஒரு தமிழ் செயற்பாட்டாளராக வந்து எங்களுக்கு மேல கரை பூசுறது வந்து மிகவும் ஈஸியா இருக்கும். என்னடா உடனடியாக அது வந்து ஸ்ரீலங்காவுடைய ராஜதந்திரமாக இருந்து வருகின்றது. நான் சொன்ன மாதிரி பொஸ்கோ மரியதாஸ் போன்ற அதாவது தன் தன்னுடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே இந்த கோசுக்காக கொடுத்து எந்த ஒரு லாபமும் இல்லாமல் இருந்தது அனைத்தையுமே இழந்து நிற்கக்கூடியவர். இறுதியாக அவருடைய அவருடைய சுதந்திரத்தை கூட ஆறு மாசம் துரைச்சிட்டு ஜெயில கூட அவரை கைது பண்ணி பொய்யான குற்றச்சாட்டு, ப்ரீ ஃபேப்ரிகேட்டட் அலிகேஷன்ஸை வச்சு பதினஞ்சு பேரை கொண்டு அவருக்கு மேல அது பொய்யான வழக்குகள், அந்த பேட்ச் இங்க வித்தாரு, அப்படி செய்தாரு, ஆள் கடத்தினாருன்னு சொல்லி போய் எதையுமே அவங்களோட ப்ரூவ் பண்ண முடியவும் இல்லை. தொடர்ந்து அவருக்கு மேல அந்த கரை பூசல்கள், அவர் ஸ்ரீலங்காவினுடைய ஆள் அப்படி இப்படின்னு நிறைய பிரச்சனை வருது. இது வந்து ஒரு செயற்பாளராக தமிழர்களாக நாங்கள் ஃபேஸ் பண்ணிட்டு வர முடியுமா இருக்கு. ஒரு பெண் செயற்பாளர் பார்க்கும்போது பெண்களுக்கே வந்து ஈஸியா, அது உங்களுக்கு கூட அவர்கள் இருக்கலாம், ஈஸியா சொல்லக்கூடிய விடயம் அப்படின்னு சொன்னா வழமையாகவே அவங்களுக்கு மேல வர கேரக்டர் அசசினேஷன் அது தொடர்ந்து என் மேல நடந்து கொண்டுதான் இருக்குது. ஆனா இதெல்லாம் வந்து நான் அடிக்கடி சொல்ற மாதிரி என்னுடைய பஞ்ச் டைலாக் நான் வச்சிருக்கிறேன், நான் பொம்பளை இல்ல போராளி, என்னை வந்து பெண்ணாவே நீங்க யாரும் பார்த்துட வேண்டாம். ஏனென்றால் அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதுனுடைய அந்த அவலங்களை பார்த்து போட்டு நாங்க யாருமே உயிரோடு நாங்க இருக்கிறதே வந்து ஒரு குற்ற உணர்வா இருக்கிற ஒரு மனநிலையில நான் இருக்கும் போது ஆஹ் ஆண் பெண்ணுன்ற வித்தியாசம் இதுல பார்க்கவே கூடாது. நாங்க கடைசியா நாங்க எஞ்சி இருக்கிற ஒரு ஒரு இனத்தினுடைய மிச்ச சொச்சங்கள் நாங்க. அப்போ நாங்க கேட்கிற குரல் எழுப்ப தவறும் பட்சத்துல அந்த எலும்பு கூடுகள் எழும்பி வந்து ஆஹ் நீதி கேட்டுக்கொண்டிருக்கு. இந்த இந்த கருத்தை நான் ஒரு மீடியாவில முன் வச்ச போது ரெண்டு நாளைக்கு முதல் அதுக்கு கீழே நிறைய எழுதுவாங்க, ஆஹ் என்னை பத்தி எழுதுவாங்க, என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பத்தி எழுதுவாங்க. அது ஒரு ஆள் இருந்தாங்க, ஸ்டாப் டாக்கிங் அபவுட் புல்ஷிட் அபவுட் என்ன ஸ்கெலிட்டன்ஸ் எல்லாம் சொல்றாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது வந்து எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னு சொன்னா அது யாருன்னு எங்களுக்கு தெரியும். உலகளாவிய ரீதியில ஸ்ரீலங்கா அரசாங்கம் ஐடி ஃபீல்ட்ல நிறைய பேர்களை வந்து ஃபேஸ் போலியான ஃபேஸ்புக் அக்கௌண்ட் எல்லாம் அவங்க வச்சு எங்களுக்கு மேல பொய்யான பரப்புரைகள் செய்துட்டு வராங்க. அப்படியான ஆட்கள் வந்து எழுதுறதை நாங்க ஈஸியா கண்டுபிடிக்க முடியுது. இந்த ஸ்கெலிட்டன்ஸை பத்தி பேசினாலும் செம்மனை பத்தி பேசினாலும் நிறைய பேர் கொந்தளிச்சு வந்து என்னை பத்தி தவறு தவறாக எழுதணும் நான் பார்த்துட்டு தான் வரேன். சில நேரங்கள்ல அவங்களுக்கு என்ன கொஞ்சம் மன உளைச்சலா இருக்க மாட்டா, எங்களுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய எங்கள் சகோதர அமைப்புகள், சகோதர செயற்பாளர்கள் கூட அதுக்குள்ள விழுந்துடுறாங்க அப்படின்னு நினைக்கும் போது கொஞ்சம் கவலையா தான் இருக்குது. ஆனா அதெல்லாம் பார்த்து கொண்டு கூடாது. இந்த போராட்டத்துக்காக நிறைய பேர் தன் தங்களை கொடுத்துருக்குறாங்க. நிறைய மாவீரர்களுக்கு இதுல வந்து தங்களோட இன்னுயிர்களை கொடுத்திருக்காங்க. தமிழ்நாட்டுல தீ குடிச்சிருக்காங்க. முத்துக்குமாரை நான் இங்க சொல்ல விரும்புறேன். அதே மாதிரி எத்தனையோ சகோதரர்கள் எங்களுக்காக, முத்துக்குமார் முத்துக்குமார் மட்டும் இல்லை, எத்தனையோ சகோதரர்கள் அங்க தீ குடிச்சிருக்காங்க. முள்ளி வாய்க்கால் முற்றத்துக்கு தஞ்சையில நான் வந்து பார்த்த போது அங்க நான் அப்படியே நெக்குருகி போனேன். முருகதாசன் தீ குளிச்சிருக்காரு இங்க ஐநாக்கு முன்னாலேயே. அப்படி எத்தனையோ உயிர் தியாகங்கள் பண்ணும்போது நாங்க எங்க இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, கடந்து அதை தொடர்ந்து அது செயற்பாடுகள் செய்து கொண்டுதான் இருக்க போறோம்.
உங்களுடைய போராட்டத்தின் இலக்குகள் வெற்றி பெற வாழ்த்துக்கள் மேம். நன்றி.
நன்றி உங்களுக்கும். நன்றி, வணக்கம்.